முத்தி நெறியந்தவன் ஞானின் திருவடியை பற்றுகின்றவன். ராமலிங்க சாமிகளையோ மாணிக்கவாசனையோ வரந்தி கூப்பிட்டுருக்கான். அப்போ கூப்பிட்றான், அவன் தான் முத்தி நெறி அறிந்தவன். முத்தி நெறி அறியாத மூக்கோடு மயில்வேனை, முத்தி நெறியை பற்றி அறியாதவனோடு நான் சேர்ந்து முயற்சிக்கிறேன், தவத்துக்கு முயற்சிக்கிறேன். பக்தி நெறி அறிவித்து பத்தி நெறி அறிவித்து பல வினைகள் பாரு ஒன்றும். எனக்கு உண்மையான பக்தியை சொல்லி பல வினைகள் நீங்குவதற்கு வகுத்து கொடுத்தார். சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி இணையாண்ட அத்தனன் கருளை எவ்வாறு ஆறு பெறுவார் அச்சோனர். சித்தமலம் அறிவித்து, சித்தமலமாயிருக்கிறார். பெரிய வார்த்தை இது. சித்தமலம் அறிவித்து அறுக்கணும். ஏன் சித்தம் என்பது மனம், அது நாறுது. என்ன என் மனசு நாறுதா? மனசு நாறுதா? யாருக்குமே புரியல. என்னைய வெளியில் தான் நாறுன்னு சொல்லுவான், அது அசுத்தம் கிடக்கு நாறுது, எதை செய்த கிடக்கு நாறுன்னு சொல்லலாம், எதை செய்த கிடக்கு நாரி கிடக்கு, மனம் நாறுதே. சித்தமலம் அறிவித்து. ஏன் சித்த மலமாச்சு? ஏன் மனசு வந்து நாறுதுனார்? ஏன் மனசுக்கு மலம்னு சொன்னார்னா சித்தமலம் அறிவித்துனார். பெரிய வார்த்தை. மனசு நாறுது. அப்போ மனசு நாறுதுன்னா தான் இங்கே காமம், பொல்லாத காமமாகவும் பொறாமையாகவும் பேராசையாகவும் அதிக வரம்பு கடந்த சினமாகவும் அநேக கேடுகள் இருப்பதால் மனசு நாறு, சித்த நாறு, அது அறுக்கணுனார். அப்போ சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி இணையாண்ட அத்தனை கருளை எவ்வாறு யாரு பெறுவார்களோ சாச்சுவினர். அப்புறம் மாணிக்க வாசகருக்கு எல்லாம் உள்ள கடவுள் அருள் செய்தார். அப்போ சித்தம் மலம் அறுக்கணும். சித்தம் மலமாவதுக்கு என்ன காரணம்? தேக குற்றம். தேக குற்றம் என்பது என்ன? மலச்சல சுக்கிலம், அது காமம். அந்த காம தேகத்தை, காம தேகம் சித்தத்தை நார செய்கிறது. சித்தம் நாறுவதற்கு சித்தம் நாறிய சித்த மலம் அசுத்தமாக, மனசு அசுத்தமாக இருக்கு. மன அசுத்தமாக காரணம் தேக அசுத்தம். தேக அசுத்தம் நீங்குவதற்கு, தேக அசுத்தம் நீங்குவதற்கு நம்மால முடியாது. அப்போ சைவ உணவு, பக்தி, புண்ணியம் அப்படியே செய்துக்கிட்டே வர்றான். அவ செய்ய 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 என்னாகும்? தேகத்தை பற்றி உணர்வான். ஆமாம், இது நாத்தமுள்ள தேகம், இது காம தேகம், அதன் காரணமாக மனமாசு ஏற்பட்டிருக்கு. அது ஆசானை கேட்கிறான். சித்தமலம் அறிவித்து, அறிவித்து அந்த ரூ இல்லை, அறுத்து பெரிய ரூ வழினாரா, அறிவித்து சிவமாக்கி என ஆண்ட. அப்போ ஒருவன் மனமாசு நீங்க வேண்டுமென்றால் உடல் மாசு நீங்க வேண்டும். உடல் மாசு நீங்கினால் என்று மனமாசு நீங்காது. உடல் மாசு நீங்கினால் என்று உயிர் மாசு நீங்காது. இந்த அசுத்த தேகத்தை தான் ஆன்மா இருக்கு. ஆன்மா எப்போ மாசுபடுதுன்னா அசுத்த தேகம். சுத்த தேகத்தில் ஆன்மா மாசுபட முடியாது. அசுத்த தேகத்தில் ஆன்மா மாசுபட்டு இருக்கும். மாசுபட்ட ஆன்மா அறிவாக மாறும். அறிவு என்ன செய்யும்? அந்த அறிவு தீமையான காரியம் செய்யும். தீமையான காரியம் செய்துவிட்டு மறுபடியும் நரகத்துக்கு போகும். அப்போ அந்த ஆன்மா என்பது அறிவு அல்லது கடவுள்.
அவன் என்ன செய்கிறான்? ஞானிகள் என்ன செய்கிறான்? சித்த மலத்தை அறுக்கிறான். யார் துணை கொண்டு? சித்த மலம் என்பது என்ன? மனசு நாறுது, உடல் நாற்றம். உடல் நாற்றமே ஆன்மா நாற்றம், ஆன்மா நாற்றமே அறிவு நாற்றம், அறிவு நாற்றமே செய்கையெல்லாம் அசுத்தம். அடிப்படையே பலகீனமாக இருக்குது ஐயா, என்னையா செய்ய போகிறேன்? அடிப்படையே பலகீனம், என்னையா செய்ய போகிறேன்? இது எப்படியா உடைக்கிறது? படைக்கும் போதே சேர்த்து படைச்சு தொலைச்சிட்டானே. சுத்த தேகம் படைக்கக்கூடாத கடவுள்? சுத்த தேகம் படைக்க வாய்ப்பே இல்லைப்பா. சுத்த தேகம் பிரம்மமாக இருக்குது. சுத்த தேகம் எப்படி இருக்குன்னா எங்கும் வியாபித்த பரம்பொருளாக இருக்குது. சுத்தமாக இருக்கக்கூடிய ஒன்று சுத்தான்மா, ஜீவா பரமானமாக இருப்பது சுத்தமாக இருக்குது. அது ஜீவான்மா மாறும்போது ஒன்றை துணை சேர்க்க வேண்டிய இருக்குது. தனி சீமன் எரியாது. ஏதோ ஒரு துணியை கனியை நடித்தாதான் சீமனை பிடிக்காது. அப்போ தனி சீமனை பிடிக்காது போல அந்த எங்கும் வியாபித்த ஜீவான் பரமான்மா அது என்ன செய்யும்? ஒரு உடம்பு தங்கும்போது ஜீவான்மா தங்கும், ஒரு துணை வேண்டும் அதுக்கு. பரமான்மாவானது ஒரு உடம்புல தங்கும்போது அதுக்கு துணை ஒரு வீடு வேணும். அந்த வீடு தான் உடம்பு. அப்போ ஜீவான்மா அந்த பரமான்மாவின் பகுதி ஜீவான்மா. வெளியே எங்கு வியாபித்த காற்று தான். அந்த காற்று நம்ம ஓடுது. வெளியே ஓடும்போது பரமான்மா என்றும், அது உள்ளே ஓடும்போது ஜீவான்மா என்றும். தனக்கு ஒரு வீடு வேண்டும். அவன் என்ன செய்றான்? எல்லாம் வல்ல பரமான்மாவாக இருக்கக்கூடிய கடவுள் தான் தங்குவதற்கு ஒரு வீடு எதிர்பார்க்கிறான். அதான் மனித தேகம். தங்குறான். ரெண்டு, நான் தங்குவதற்கு வீடு அதான். அப்போ தேகத்தை கொடுக்குறான் கடவுள். கொடுத்து என்ன செய்கிறான்? தேக கசை நீக்கிய பின் ஜீவான்மா பரமான்மாவோடு சேருது. எல்லாம் வல்ல பரம்பொருளோடு, எல்லாம் வல்ல பரபிரமத்தை சேருது. பரபிரமம் எப்படி இருக்கிறான்? 1008 மாத்து ஒளி உடம்பா இருக்கு. அது புன்னிறமாக இருக்கு அந்த பரபிரமம். அது எங்கேயும் ஆவித்திருக்கு. அவன் என்ன செய்கிறான்? உடம்புல சார்ந்திருந்து வெளிப்படுறான்.